இன்றைக்கி வந்து நெத்திலி மீன் குழம்பு எப்படி வச்சேன்னு சொல்கிறேன். நெத்திலி மீன் வந்து கொஞ்சம் பொடி நெத்திலியாக தான் கிடச்சிச்சு. அதை நல்லா நல்லா எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து ஒரு மீன் குழம்பு சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு வெந்தயம் கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் வந்து தக்காளி நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சு அதை நல்லா கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அரைச்சி எடுத்துட்டு அதையும் அதோடு சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் சேர்ந்து அந்த மிளகா அந்த அந்த மல்லித்தூள், அப்புறம் வந்து தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயிலே நல்லா பிரட்டி எடுக்கணும். கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை வந்து அதோட ஊற்றிடணும். புளித்தண்ணியை ஊற்றிட்டு அதையும் நல்லா மசாலாவோட நல்லா சேர்த்து நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிடணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது கொதி வரும். தேவையான அளவு தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது. ஏன்னா நெத்திலி மீன் வந்து ரொம்ப நேரம் நின்று வேகாது. போட்டோன்னே நம்ம இறக்கிடுவோம். அதனால் வந்து தண்ணி வந்து ரொம்பையும் ஊற்றிடக்கூடாது. பாருங்கள், இப்போ கொதி வந்துருச்சா? ஒரு அஞ்சு நிமிஷம் தான். நல்லா மசாலாலாம் வந்து பிரிஞ்சு அந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வந்த மசாலாலாம் வந்ததுக்கப்புறம் வந்து நெத்திலி மீனை போட்டணும். நெத்திலி மீனை போட்டுட்டு அஞ்சு நிமிஷம்தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருக்கவே கூடாது. அஞ்சு நிமிஷம் கூட அதிகம்தான். அப்படியே ஒரு மூடி போட்டு எடுத்துட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இதே மாதிரி எப்படி சூப்பராக இருக்கா, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அப்படியே எடுத்து அழுங்காமல் குலுங்காமல் அப்படியே சாதத்தில் ஊற்றி சாப்பிடணும். ரொம்ப போட்டு கிண்டுனா அவ்வளோதான், எல்லாம் பிஞ்சு ஓடி போயிடும். அவ்வளோதான். Thank you. Please like பண்ணுங்கள், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.